அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு தொடக்கம் அதிகாரம் பதினொன்று வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் எனப்பட என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக்கொள்வார். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுவுக்கே ஆராதனை.
இயேசுவுக்கே ஆராதனை.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, hallelujah.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் என்பது இருளின் சக்தியின் பிடியில் இருக்கிறது.
இறை ஆட்சி என்பது ஒளியின் ஆட்சி. இந்த ஒளியின் ஆட்சிக்கு எதிராக சாத்தான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறான். எனவே அவனுடைய ஆட்சி என்பது இருளின் ஆட்சி. இந்த இரண்டு வல்லமைக்கு இடையில நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் இறை ஆட்சிக்கு சொந்தமானவர்கள். சாத்தானின் ஆட்சிக்கு அல்ல, இருளுக்கு அல்ல, சாத்தானினுடைய மந் தந்திரங்களுக்கு அல்ல, மாறாக கடவுளுக்குரியவர்கள், இறையாட்சிக்குரியவர்கள். நாம் கடவுளை சார்ந்தவர்கள், நாம் கடவுளின் மக்கள் என்ற அந்த சத்தியத்தை இந்த நாளில நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடவுளுடைய மக்களுக்கு, இறை ஆட்சியின்படி வாழ்கிற மக்களுக்கு, ஒளியின்படி வாழ்கிற மக்களுக்கு, உண்மையின்படி வாழ்கிற மக்களுக்கு, நேர்மையின்படி வாழ்கிற மக்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் வந்து கொண்டே இருக்கும். கடவுளை சார்ந்த பிள்ளைகளுக்கு இவையெல்லாம் நிச்சயம் வந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களை தன் சொந்த இனமாக தேர்ந்து கொண்டார். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை அனுபவித்தார்கள். போர்களை சந்தித்தார்கள், இழப்புகளை சந்தித்தார்கள், மரணங்களை சந்தித்தார்கள், அடிமை வாழ்வுக்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். நாற்பது ஆண்டுகளாக பாலைவனத்தில் அவர்கள் எல்லா துயரம் பட்டார்கள். எனவே கடவுள் தேர்ந்தெடுத்த மக்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள் என்று கடவுள் தேர்ந்தெடுத்த அந்த மக்கள் வாழ்க்கையிலே அவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள். ஆனாலும் கடவுள் அவர் தம் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை, அவர் தம் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எந்த மனிதரும் தடுத்து விட முடியாது. எனவேதான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், யோசேப்பை அறியாத, யோசேப்பை தெரியாத மன்னன் ஆட்சி செய்கிற பொழுது இஸ்ராயேல் மக்களுக்கு பல்வேறு விதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம், அவர்கள் மேல் இருந்த பயம், இஸ்ராயேல் மக்கள் மேலிருந்த பயம் அவனை அவர்களை வளர விடாமல், அவர்களை முன்னேற விடாமல், அவர்களை ஆசீர்வாதத்திலே வாழ்ந்து விடாமல் துன்பங்களையும் துயரையும் கொடுத்து அவன் அவர்களை துன்பப்படுத்துவதை பார்க்கலாம். ஆனால் அவன் எந்த அளவுக்கு அவர்களை ஒடுக்கினானோ, எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுத்தானோ, அதை விட பன்மடங்கு ஆசீர்வாதமாய் அவர்கள் வளர்ந்தார்கள். அதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம். இந்த உலகத்தின் மனிதர்கள் நம்மை எவ்வளவும் ஒடுக்க நினைக்கலாம், நம்மை வீழ்த்த நினைக்கலாம், நமது வளர்ச்சியை தடுக்க நினைக்கலாம், அல்லது நமது முன்னேற்றத்தை அவர்கள் கெடுக்க நினைக்கலாம், நம்ம வாழ்க்கையிலே அவர்கள் ஒரு மாபெரும் இடராய் இருக்கலாம். ஆனால் கடவுளை சார்ந்த பிள்ளைகளுக்கு, கடவுளை நம்பினோருக்கு அவைகள் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. எந்த மன்னனும் இஸ்ராயேல் மக்களின் வளர்ச்சியை, எந்த சக்தியும் இஸ்ராயேல் மக்கள் பெருகுவதை தடுத்துவிட முடியவில்லை. கடவுள் அவர்களுக்கான வைத்த ஆசீர்வாதத்தை எந்த மனிதரும் தடுத்து விட முடியவில்லை. அவர்கள் வளர்ந்து கொண்டே போனார்கள், எண்ணிக்கையில் பெருகிக் கொண்டே போனார்கள். அதுதான் கடவுள் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம்.
அந்த ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடவுளுடைய வார்த்தையிலே நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் சாத்தானுக்குரிய அவனுடைய பிடியிலே வாழ்கிற உலகமாக இருக்கிறது. எனவேதான் நாம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது திருவசனத்திலே வாசிக்கிறோம், நாம் கடவுளுக்குரியவர்கள், நாம் கடவுளுக்குரியவர்கள். ஆனால் இந்த முழு உலகமும் சாத்தானின் பிடியில் இருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது திருவசனம் மிக அழகாக நமக்கு கடவுளுடைய வார்த்தையை, தைரியமான பலமான வார்த்தையை நமக்கு கொடுக்கிறது. அந்த வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போமா? ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது திருவசனம்.
நாம் கடவுளை சார்ந்தவர்கள்.
நாம் கடவுளை சார்ந்தவர்கள், ஆனால் உலகு அனைத்தும்
ஆனால் உலகனைத்தும் தீ தீயோனின் பிடியில் இருக்கிறது.
தீயோனின் பிடியில் இருக்கிறது. நாம் கடவுளை சார்ந்தவர்கள், உலகு அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தியில பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல சொன்னார், இந்த உலகம் இந்த உலகம் சாத்தானின் பிடியில் இருக்கிறது, இந்த உலகத்தை சாத்தான் ஆட்சி செய்கிறான். யோவான் ஐ பனிரெண்டு முப்பத்தி ஒன்றை நாம் வாசிக்க கேட்போம்.
நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன்.
பனிரெண்டு முப்பத்தி ஒன்று.
இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது.
இப்போதே இப்போது இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது, இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான்.
இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான்.
Praise Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
ஆக இந்த உலகம் சாத்தானுக்கு சொந்தமானதா இருக்கலாம். இந்த உலகத்தின் தலைவனாக சாத்தான் இருக்கலாம். எனவேதான் ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கிலே வாசிக்கிறோம், இவ்வுலகத்தின் தலைவன் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். கடவுளின் மகிமையை மாட்சிமையை பார்க்காதவாறு சாத்தான் இந்த உலகத்தின் தலைவன், இருளின் தலைவன், அந்தகார சக்திகளின் தலைவன், தீமையின் தலைவன் நம்மை குருடாக்கி வைத்திருக்கிறான். கடவுளின் மகிமையை மாட்சிமையை நான் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக. வாசிக்க கேட்போமா? ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கை வாசிக்க கேட்போம்.
இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதரின்
இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது.
அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும்
எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும்
கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய
கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய
நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை.
நற்செய்தி ஒளியை காண முடியவில்லை. ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord.
Hallelujah. Praise the Lord, praise the Lord.
ஆகவே கடவுளுடைய ஆட்சி என்பது சாத்தானின் ஆட்சிக்கு எதிரானது. சாத்தான் கடவுளின் ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறான். இந்த உலகத்தை தன் பிடியிலே வைத்துக்கொண்டு இந்த உலகத்தை துன்பங்களாலும் துயரங்களாலும் வேதனையாலும் இருளினாலும் பல்வேறு விதமான கஷ்டங்களினாலும் நிரப்பி நாம் கடவுளுடைய அரசுக்கு நம்மை தகுதியற்றவர்களாய் செய்து விடுகிறான். ஏனென்றால் கடவுளுடைய ஆட்சி என்பது கடவுளுடைய ஆட்சி என்பது மகிழ்ச்சியும் நீதியும் உண்மையும் தூய ஆவியிலே வாழ்கிற வாழ்வு என்று ரோமையருக்கு எழுதிய திருமடல் பதினான்காவது அதிகாரம் ஏழாவது திருவசனத்திலே நாம் அழகாக வாசிக்க கேட்கிறோம். கடவுளுடைய ஆட்சி என்பது என்பது தூய ஆவியிலே வாழ்கிற வாழ்வு, மகிழ்ச்சியிலே வாழ்கிற வாழ்வு, நீதியிலே வாழ்கிற வாழ்வு என்று ரோமையர் பதினான்கு பதினேழை நாம் வாசிக்க கேட்போம்.
இறையாட்சி என்பது
இறையாட்சி, கடவுளின் ஆட்சி, விண்ணகத்தின் ஆட்சி என்பது
நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையா அடிப்படையாக கொண்டதல்ல.
நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல. சாத்தான் அவன் நம் சிந்தனை என்ன கொடுக்கிறான்? இந்த உலகத்திலே நாம் உண்பதை பற்றி, உடுப்பதை பற்றி, நம் வீட்டை பற்றி, சொ-, நமது சொத்துக்களை பற்றி, அப்ப இந்த இதெல்லாம் உலகத்துக்குரிய காரியங்களை பற்றியே அவன் சிந்திக்க வைக்கிறான். ஆனால் இறையாட்சி என்பது அது அல்ல. மாறாக
மாறாக தூய ஆவி அருளும் நீதி
தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது.
நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது.
இவையெல்லாம் தூய ஆவி அருள்வது. மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவும் தூய ஆவி அருள்வது. இதுதான் இந்த இறையாட்சிக்குரிய ஒரு பண்புகளாய் அடிப்படை தத்துவமாய் இருக்கிறது. அப்ப இந்த இறை ஆட்சியை நாம் அதனுடைய விழுமியங்களை இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த உலகம் சாத்தானுக்குரியது, இந்த உலகம் இருள் நிறைந்தது, இந்த உலகம் துன்பங்களும் துயரங்களும் வேதனை நிறைந்தது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த உலகத்திலே கடவுளின் ஆட்சி, கடவுளுடைய அந்த ஆட்சிக்குரிய இந்த காரியங்களை உண்மையோடும் நீதியோடும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்றால் நாம் சாத்தியம் இல்லை. ஆனால் அது நம்மால் சாத்தியம் என்பதை கடவுள் இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்திற்கு நான் சமாதானத்தை அல்ல, அமைதியை அல்ல, வாளையை கொணர வந்தேன். இந்த உலகத்திற்கு நான் நெருப்பை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் அமைதியை அல்ல என்று சொல்கிறார். காரணம் என்னவென்றால், இந்த உலகம் என்பது சாத்தானின் பிடியில் இருப்பதால், இந்த சாத்தானின் பிடியில் இருப்பதால் அந்த சாத்தானை வெல்வதற்கு அந்த சாத்தானை வெல்வதற்கு நமக்கு ஒரு மாபெரும் ஆயுதம் தேவை. ஆக இந்த சாத்தானை அழிக்கக்கூடிய ஒரே ஆயுதம், ஒரே ஆயுதம், இரண்டு பக்கமும் கருத்துள்ள ஒரே ஆயுதம் கடவுளுடைய வார்த்தை மட்டும்தான். இறை வார்த்தையே சாத்தானை ஜெயிக்கக்கூடிய, இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆயுதம். அதைத்தான் தூய ஆவியானுடைய சபையினுடைய நோக்கமாக கொண்டிருக்கிறோம். தூய ஆவியுடைய தூய ஆவியினுடைய இந்த வரங்களையும் கனிகளையும் கொண்டு இறை வார்த்தையால் இந்த உலகை வெற்றி கொள்வதற்கும் அபிஷேகம் செய்வதற்கும் அர்ச்சிப்பதற்குமாக இந்த தூய ஆவியினுடைய சபை குருக்களாகிய சகோதரர்களாகிய நாங்கள் இருக்கிறோம். கடவுள் இந்த அழைப்பை எங்களுக்கு விசேஷமாய் கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன? இந்த இருள் நிறைந்த, வேதனை நிறைந்த, துக்கம் நிறைந்த, எப்பொழுதுமே தவறான அல்லது எதிர்மறையான காரியங்களை பேசுகிற, நம்ம எப்பொழுதுமே வீழ்த்துகிற, நம்ம எப்பொழுதுமே பலப்படுத்துகிற, நம்ம எப்பொழுதுமே பலவீனப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிற இந்த உலகத்தில் நாம் இறை வார்த்தையால் நம்மை அபிஷேகம் செய்து கொள்ளவும், இறை வார்த்தையால் சாத்தானை வெற்றி கொள்ளவும், இந்த உலகை நாம் வெற்றி கொள்ளவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் நாம் எபிரேயருக்கு எழுதிய திருமடலிலே அழகாக வாசிக்கிறோம். இறை வார்த்தை என்பது இரண்டு பக்கமும் கருக்குள்ள கருக்குள்ள ஒரு வாள். எபிரேயர் நான்கு பன்னிரெண்டுல இந்த இறை வார்த்தை என்பது என்ன, கடவுளுடைய வார்த்தை என்பது என்ன, அந்த அபிஷேகம் என்ன என்பதை நாம் எபிரேயர் நான்கு பன்னிரெண்டுல இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம்.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது,
கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது,
ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய
இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது.
எந்த வாளினும் கூர்மையானது.
ஆக கடவுளுடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளும், ஒரு வாளுக்கோ ஒரு கத்திக்கோ ஒரு பக்கம் தான் கூர்மை. ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்கோ இரண்டு பக்கம் கூர்மை இருக்கிறது, இரண்டு பக்கம் கூர்மை இருக்கிறது. அது எதற்காக இந்த கடவுளுடைய வார்த்தை ஒரு கூர்மையான வாள் என்பதை நாம் தொடர்ந்து வாசிக்க கேட்போம்.
ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது.
ஆண் ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது.
எலும்பு மூட்டையும்
எலும்பு மூச்சையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறவர்.
மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது.
ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
அதைத்தான் நாம் திருவெளிப்பாடு புத்தகத்திலே பத்தொன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் கடவுளின் வாக்கு என்று அழைக்கப்பட்டார். அவரது கையிலே கடவுளுடைய வாக்கு என்ற போர் வாளை ஏந்தி வந்தார் என்று திருவெளிப்பாடு புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை என்னும் போர்வாளை அவர் வைத்திருந்தார் என்று வாசிக்கிறோம். வாசிப்போமா?
நாடுகளை தாக்குவதற்காக
நாடுகளை தாக்குவதற்காக
அவருடைய வாயிலிருந்து
அவருடைய வாயிலிருந்து
கூர்மையான வாள் ஒன்று
கூர்மையான வாள் ஒன்று வெளியே வந்தது.
வெளியே வந்தது. அவர் இருப்பு கோல் கொண்டு அவர்களை நடத்துவார்.
நடத்துவார்.
எல்லாம் வல்ல கடவுளின் கடும் சீற்றம் என்னும் பிளவு குழியில் திராட்சை ரசத்தை அவர் பிழிந்தெடுப்பார்.
ம் Praise the Lord.
Praise Lord.
ஹல்லேலூயா. அப்ப கடவுளுடைய வாயிலிருந்து கடவுளுடைய வாயிலிருந்து இந்த உலகத்தை வெற்றி கொள்கிற வாள் புறப்பட்டது.
Hallelujah.
அது கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை என்ற போர்வாள் அது இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல நாம் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை அனுபவிக்கலாம். ஏனென்றால் அது இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வரைக்கும், இறப்பு வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நமது வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் நோய்களும் பிரச்சனைகளும் அழுகையும் கண்ணீரும் இழப்புகளும் இறப்புகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். இந்த உலகம் சாத்தானுக்குரியது. இந்த உலகத்தை சாத்தான் ஆட்சி செய்கிறான். இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது அவன் இருளுக்குரியவனாய் இருப்பதால், அவன் இருளுக்குரிய காரியங்களை நமது வாழ்க்கையிலே அவன் கொண்டு வருவதால் இத்தகைய தீமைகளை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆக இதற்கு எதிர் எதிராக இந்த தீமைகளை நாம் எதிர்த்து நாம் போராட கடவுள் நமக்கு கொடுத்திருப்பது அவருடைய இறை வார்த்தை. ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை தூய பவுல் சொல்லுவார். எபேசியருக்கு எழுதிய திருமடலிலே எபேசியருக்கு எழுதிய திருமடலிலே ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நாம் வாசிக்க கேட்கிறோம். கடவுளுடைய ஆவியானவருடைய இந்த இறை வார்த்தை என்ற போர்வாளை நாம் ஏந்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய சக்திகளுக்கு எதிராக அல்ல, மாறாக அந்த காலத்திலே வான்வெளியிலே சுற்றி திரிகிறவர்களோடு நாம் போர் புரிகிறோம். நமது போராட்டம் என்பது இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்களோடு அல்ல, நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் அல்ல, ஓடு அல்ல, அல்லது நம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அல்ல, நம் சகோதர சகோதரிகளோடு அல்ல. நமது போராட்டமும் நமது சண்டையும் இந்த உலகத்தில் நம்மோடு வாழ்கிற மனிதரோடு அல்ல, மாறாக சாத்தானோடு. வாசிப்போமா? எபேசியர் ஆறு பதினேழை.
மீட்பை தலைச்சீராகவும்
மீட்பை தலைச்சீராகவும்
கடவுளின் வார்த்தையை
கடவுளுடைய வார்த்தையை தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. ஆக தூய ஆவியானவர் அருளுகின்ற இந்த இறை வார்த்தையை போர்வாளாக நாம் எடுத்துக்கொள்ள இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
Hallelujah.
ஆக நமது வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வரலாம். ஆக கடவுளுடைய வார்த்தை என்பது நமக்கு போர்வாளாக இருக்கிறது. இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு, இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நாம் கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மாபெரும் ஆயுதம் இறை வார்த்தை என்ற போர்வாள். இறை வார்த்தை என்ற போர்வாளை நாம் ஏந்துவோம். இந்த உலகத்தை ஜெயிப்போம், சாத்தானை ஜெயிப்போம், இருளை ஜெயி ஜெயிப்போம். நமது வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை நாம் வெற்றி கொள்ளுவோம். எனவேதான் திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து சொல்கிறது, ஆண்டவரே உமது வார்த்தை எனது வாழ்க்கைக்கு, எனது பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது, நான் செல்லும் வழிக்கு அது ஒளியாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தையே நமக்கு வெளிச்சம், கடவுளுடைய வார்த்தையே நமக்கு ஒளி. அப்ப இந்த வார்த்தையை நாம் ஏந்தி கொள்ளுவோம். இந்த வார்த்தையை ஏந்தி இருளான இந்த உலகத்தை, சாத்தானின் ஆட்சிக்கு உட்பட்ட இந்த உலகத்தை நாம் ஜெயிப்போம். இறை வார்த்தையால் இந்த உலகத்தை ஜெயிப்போம். இறை வார்த்தையால் நாம் நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்களை நாம் ஜெயிப்போம். அப்பொழுது நாம் கடவுளின் இறையாட்சிக்குரிய பிள்ளைகள் ஆக நாம் வாழ முடியும். இறை ஆட்சிக்குரிய பண்புகளை நமது வாழ்க்கையிலே வாழ்வாக்குவோம். இறை வார்த்தையால் இந்த உலகத்தை வெல்வோம். இறை அருள் நம்மை தொடர்ந்து வழிநடத்தட்டும். இறைவன் உடைய ஆவியானவருடைய வழிகாட்டுதலால் இந்த நாள் முழுவதும் நாம் கடவுளுடைய வார்த்தையை தியானித்தவர்களாய், அன்னை மரியாளை போல உள்ளத்திலே இருத்தி கடவுளுடைய வார்த்தையை தியானித்தவர்களாய், அதை சிந்திக்கிறவர்களாய், அந்த வார்த்தையால் இந்த உலகத்தையும் சாத்தானையும் இருளையும் ஜெயிக்கிற வெற்றி கொள்கிற மக்களாய் வாழ்வோம். இறைவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.